Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்சிங் ஆர்டர். பார்த்தீங்கன்னா பெங்களூர் வளையல், ஆந்திரா வளையல், வளகாப்பு வளையல், அப்புறம் வந்து kothuvalayal எல்லாமே வந்து ரோலாகவும் ஆர்டர் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டஜன் வளையல், ஆறு டஜன் வளையல், எட்டு டஜன் இந்த மாதிரி லூஸ்லேயும் வந்து ஆர்டர் வந்திருக்கு. நமக்கு நமக்கு என்னென்ன வளையல் வந்திருக்கு, ஆர்டர் வந்திருக்கு, அது என்னது எது எது டெலிவரி பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா பெங்களூர் வளையலில் கோல்டன் கலரில் ரெண்டு ரோலும், மூணு கலர் மிக்சிங் ஒரு ரோலும், இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே கஸ்டமருக்கு. மொத்தம் மூணு ரோல் ஒரு கஸ்டமருக்கு கேட்டிருந்தாங்க. இது மூணுமே ஒரு கஸ்டமருக்கு அனுப்ப போகிறோம். மூணுமே வந்து டூ எயிட் சிக்ஸ் தான் அனுப்புகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வளகாப்பு வளையல் மாதிரியான பிரிண்டிங் ஜிகினா வளையல், இது ஒரே ஒரு ரோல் மட்டும் ஒரு கஸ்டமருக்கு. இது வந்து எட்டு டஜன் ரோலு, இதுவும் எட்டு டஜன் ரோல் தான். இது ஒரு கஸ்டமருக்கு கேட்டிருந்தாங்க, இதுவும் அனுப்ப போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா வளையலில் நாலு கலர் வளையல். நம்ம நாலு கலர் வளையல் வந்து இல்லைன்னு சொன்னது வந்து டூ பாயிண்ட் சிக்ஸில் மட்டும் தான் இல்லைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மற்றபடி two point four, two point eight, two point டூவில் இருக்குது. இது வந்து நம்ம அனுப்ப போகிற சைஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோரில் ஒரு ரோலு. இதில் வந்து நாலு கலர் இருக்குது. நாலு கலர் தேவைப்படுறவங்க டூ பாயிண்ட் ஃபோர் சைஸ் இருந்துன்னா சொல்லுங்கள், இல்லை டூ பாயிண்ட் எயிட் இருந்துன்னா சொல்லுங்கள், டூ பாயிண்ட் டூ இருந்துன்னா சொல்லுங்கள். இந்த மூணு சைஸ்லேயுமே வந்து ஆந்திரா வளையல் இருக்குது. டூ பாயிண்ட் சிக்ஸில் மட்டும்தான் இல்லை. இவங்க கேட்ட சைஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர், இதில் வந்து நாலு கலர் இருக்குது. அதனால் இது டெலிவரி பண்ணுறோம். இது ஃபுல் ரோல் அப்படியே டெலிவரி ஒரு கஸ்டமருக்கு, இது ஒரு கஸ்டமருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வளகாப்புலையில் வந்து ஒரு ரோல் ஃபுல் ரோல் ஒரு கஸ்டமருக்கு. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா முகூர்த்த சீசனால வந்து எல்லாம் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. அதனால் வந்து எல்லாமே நமக்கு ரோல் ரோலர் டெலிவரி ஆகுது. பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ரோல் அப்படியே ஒரு டெலிவரி ஒரு கஸ்டமருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆறு கலர், ஒரு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு கலரு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸ், இதில் டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் வருது. இதில் கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய சைஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் வருது. ஆறு கலர் வருது. ஒவ்வொரு ரோலுக்கு வந்து கலர் மாறி மாறி வரும். இது வந்து கஸ்டமருக்கு வந்து நம்ம வந்து அனுப்புறதுக்கு முன்னாடியே இந்த கலர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ அனுப்பிடுவோம். அவங்க அவங்க செலக்ட் பண்ணுற கலர் தான் நம்ம அனுப்புகிறோம். ஏன்னா ஒவ்வொரு கட்டுக்கு மாறி மாறி வரனால வந்து நான் உங்களுக்கு டூ நீங்கள் உங்களுக்கு வந்து டூ பாயிண்ட் சிக்ஸில் கேட்டிங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸில் இருக்க கடையில் இருக்கிற கலர் எல்லாத்தையுமே அனுப்பிடுவோம். அதில் உங்களுக்கு வேணும் கலர் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோல் வளையலில் வந்து kothuvalayal, சாதா கொத்து, ஒரிஜினல் கிடையாது, சாதா kothuvalayal. இது வந்து மூணு கலர் ரோலு, மூணு கலர் ரோலாகவும் இருக்குது, சிங்கிள் சிங்கிள் கலராகவும் இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா மூணு கலர் ரோல் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட சைஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸு. இது அப்படியே ஃபுல் ரோல் டெலிவரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆறு டஜன் வளையல், எட்டு டஜன் வளையல் பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கக்கூடிய ஆர்டர். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எட்டு டஜன் ஆர்டர் கேட்டிருந்தாங்க. இதில் என்னென்ன கலர் பார்த்தீங்கன்னா மெரூனில் ரெண்டு டஜனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனில் ரெண்டு டஜனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரில் ரெண்டு டஜனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா வளையலில் ரெட் கலரும் க்ரீன் கலரும் இதில் வந்து ரெண்டு டஜன், மொத்தம் வந்து எட்டு டஜன். இது பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு எட்டு டஜன் கேட்டிருந்தாங்க ஒரே கஸ்டமருக்கு. இதில் ரெண்டு, இதில் ரெண்டு, இதில் ரெண்டு. ஆந்திராவில் அவங்க வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் கேட்டிருந்தாங்க. டூ பாயிண்ட் சிக்ஸில் வந்து நம்ம கலர் இல்லைன்னு சொல்லியிருந்தோம், ரெட்டும் க்ரீன் தான் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதனால வந்து அவங்க ரெண்டு டஜன் வாங்கியிருந்தாங்க. அவங்க கேட்ட கலர் பார்த்தீங்கன்னா நாலு, டூ பாயிண்ட் சிக்ஸில் அந்த கலர் அவைலபிள் இல்லாதனால இந்த ரெண்டு கலர் மட்டும் வாங்கியிருக்காங்க. மொத்தம் இந்த ஒரு கஸ்டமருக்கு வந்து இது வந்து எட்டு டஜன் வளையல் டெலிவரி. அப்புறம் அடுத்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டஜன் டெலிவரி. இது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட்டில் வந்து maroon colour, green colour, sky blue colour. இது மூணு வந்து ஒரு கஸ்டமருக்கு டெலிவரி. இன்றைக்கி நம்ம அனுப்பக்கூடிய டெலிவரி இதுதான். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பபிள் ராப் கவர் போட்டு சேஃப்டியாக பேக் பண்ணிடுவோம். உங்களுக்கு ஒன் டேல டெலிவரி ஆயிரும். உங்களுக்கு வளையல் ரோலாக தேவைப்பட்டதுன்னா ரோலாக ஆர்டர் பண்ணுங்கள். இல்லை வந்து ரெண்டு டஜன் மூணு டஜன் இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிளாக தேவைப்பட்டதுன்னா மாடலாக மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம், சைஸு மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.